வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம தினமொரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவிச்சுட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருப்பாவையின் பத்தாம் பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோ ரெம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். முதல் இரண்டு வரிகளை பார்ப்போம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். சென்ற பிறவியில, அதாவது போன பிறவியில நாராயணன் நினைத்து நிறைய நோன்புகளை எல்லாம் இருந்து அதனுடைய பலனாக இப்பிறவியில் மிக உயர்ந்த வாழ்க்கையை பெற்றிருக்கக்கூடிய பெண்ணே அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு அற்புதமான ஆற்றலை படைத்த ஒரு பேரானந்த பெருவாழ்க்கையை சென்ற பிறவியின் பலனாக பெற்றிருக்கக்கூடிய பெண்ணே, உன் வாசல் கதவை திறக்க மாட்டாயா அப்படின்னு கூப்பிடுறாரு. அடுத்த இரண்டு வரிகள்ல விளக்கத்தை பார்ப்போம். நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள். நாராயணருக்கு ரொம்ப விருப்பமாக அர்ச்சிக்கக்கூடிய பொருள் துளசி. நாற்றத்துழாய் துளசிக்கு உண்டான இன்னொரு பெயரை இங்கு அறிமுகப்படுத்தி காட்டியுள்ளார். துளசியை முடிமேல் சூடக்கூடிய நாராயணரை வணங்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் படைத்த அந்த பலன்களையெல்லாம் நமக்கு பெற்றுத்தரக்கூடியது துளசியால் செய்யக்கூடிய அர்ச்சனை. பண்டொரு நாள் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள். அப்போ அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு ஆரம்பிச்சாலே ஏதோ ஒரு பழைய கதையை சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். அதை அடுத்த வரிகள்ல சொல்றாரு பாருங்க. கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ராமாயணத்தில் நடந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இங்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காட்டுகின்றார். கூற்றுக்கு இரையானவன் கும்பகர்ணன், யமனுக்கு இரையான கும்பகர்ணன் அப்படின்னு அர்த்தம். கும்பகர்ணன் சாகும்போது அவருக்கு சொத்தாக இருந்த தூக்கத்தை உன்னிடம் கொடுத்து விட்டானோ, அவன் தோற்று உனக்கு தூக்கத்தை பரிசாக தந்தானோ அப்படிங்கிறாரு. அப்போ கும்பகர்ணன் மாதிரி தூங்குற அப்படின்னு தன் தோழியை பார்த்து சொல்றார் ஆண்டாள். கடைசி இரண்டு வரிகளை பார்ப்போம். ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். சோம்பேறித்தனத்தின் உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்ணே, ஆனா நீ ரொம்ப அழகான பெண், ஆடை அணிகலன்களை அணிந்து கொண்டு ஒரு சிலை மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணே, நீ தேற்றமாய் வந்து, தேற்றமாய் அப்படின்னா ஆடை அணிகலன்களை எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு தெளிவா வந்து கதவை திறந்து என்னை பார் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் தன் தோழியை அழைக்கின்றாள். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல தன் தோழியை எழுப்புகிறாள்.
அதுதான் இந்த பாடலின் தாத்பரியம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக தன் தோழியை எழுப்புகிறாள். இந்த பாடல்ல கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு தன் தோழியை எழுப்புகிறாள். அது மட்டுமல்லாமல் இந்த பாடலின் முதல் வரியிலேயே முற்பிறவியில் செய்த தவத்தினுடைய பலனாக இப்பிறவியில் நலனை அனுபவிக்கும் பெண்ணே அப்படின்னு கூப்பிடுறாரு. இதுல இருந்து நமக்கு என்ன சொல்றாருன்னா, இந்த ஜென்மத்துல நாம் தவம் பண்ணினால்தான் அடுத்த ஜென்மத்துல நாம புண்ணிய பலனை பெற முடியும். அதை நாம் ம மறந்துவிடக்கூடாது என்ற நல்ல விஷயத்தையும் நமக்கு சொல்லி காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் திருவடியிலே சரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.